ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் PGTRB என்னால் பாஸ் பண்ண முடியாததுக்கப்புறம் நான் என்னென்னலாம் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து பாஸ் பண்ணேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கேட்டது, நான் படித்தது வந்து மறக்குது, மறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூடியூப்பில் அல்லது ஒரு சில பாஸ் பண்ண வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஐடியாஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணது, எனக்கு ஒரு சில யூனிட் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அது என்ன தான் எப்படி தான் கேள்வி கேட்டாலும் அது வந்து மறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூனிட்டுக்கு நான் பண்ணது என்னென்னா, நான் மோஸ்ட்லி நோட்ஸ் எடுத்து வச்சு தான் படித்தேன். சரிங்களா? செல்ஃப் நோட்ஸு எடுத்து தான் படித்தேன். இதெல்லாம் எப்போ அப்படின்னா நான் வந்து 2017 வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அப்போ ஒரு சில யூனிட்டுக்கு வந்து நோட்ஸ் எடுத்தேன், ஒரு சில யூனிட்டுக்கு என்னால் எடுக்க முடியல, அப்படியே ஃப்ரீயாக அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கடுத்து 2017 வந்து என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல. அதுக்கான ரீசன் எல்லாமே பார்த்துட்டு 2019 வரதுக்குள்ளார, சரிங்களா, 2019 TRB வரதுக்குள்ளார இந்த இன்பிட்வீன் கேப்பில் நான் எந்தெந்த யூனிட் வந்து சரியாக படிக்கலையோ அதுக்கு எல்லாமே மறுபடியும் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நோட்ஸ் எதுக்கு எல்லாமே கம்மியாக இருந்துச்சோ அதுக்கு எல்லாமே நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் வந்து நோட்ஸ் எடுக்கிறப்ப உதாரணத்துக்கு நான் இப்போ யூனிட் 1க்கு வந்து எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வரிசையை எழுதிடுவேன். இப்போ மொதல் நாள் எழுதுனது, ஸோ நான் வந்து மண்டே வந்து எழுதுனது ஆஃப் டியூஸ்டே, சரிங்களா, டியூஸ்டே வந்து மறுபடியும் எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது மண்டே என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து எழுதணும் அதை வந்து ரீகால் பண்ணுறோம், அதாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் டியூஸ்டே, அதுக்கடுத்து வெட்னஸ்டே எழுதுகிறப்ப இந்த 2 நாள் என்ன எழுதணுமோ அது, சரிங்களா. அதுக்கடுத்து தேர்ஸ்டே எழுதுகிறப்ப இந்த 4 நாள் எழுதுனதை ரீட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இது படிப்பேன். அதே மாதிரி நான் வந்து எக்ஸாம் டைமில் இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்குது அல்லது 1 மந்த் இருக்குது, அந்த மாதிரி டைமில் ரிவிஷன் பண்ணுற டைமில் நான் எந்தெந்த யூனிட் எனக்கு வந்து டஃப்பாக இருக்கோ டெய்லியும் 1 hour அதுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்து அந்த 1 ஹவரில், ஏன்னா நான் வந்து ஒரு யூனிட் ஒரு 50 பக்கமோ அல்லது ஒரு 100 பக்கமோ அந்த மாதிரி எழுதியிருப்பேன். ஸோ எனக்கு எது எது டஃப்பாக தெரியுதோ அது 1 hour அல்லது 2 hour வந்து ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து மறுபடியும் என்ன பண்ணிக்கோ அப்படின்னா ரிவிஷன் கொடுத்துக்குவேன். ஸோ உங்களுக்கு வந்து மறக்கிற மாதிரி இருந்துச்சு, மறக்கக்கூடிய டாப்பிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நோட்ஸ் எடுத்து வச்சிங்க. ஏன்னா நமக்கிட்ட இருக்கக்கூடிய நோட்ஸ் வந்து மெட்டீரியல் எல்லாமே புக்ஸ் எல்லாமே ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கிட்டா கூட அது நிறைய பேஜஸ் வந்து போகும் ஒரு யூனிட்டுக்கு எடுத்தீங்கன்னா, சரிங்களா. அதை குயிக்காக சிம்பிளாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணி வச்சிங்கன்னா நோட்ஸ் எடுத்து வச்சிங்க, அதுக்கு வந்து ரீகால் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான், சரிங்களா, டே 1 படித்ததை டே 2ல், சரிங்களா, அதுக்கடுத்து டே 2ல் டே 1ல் படித்ததை இது ரெண்டும் கம்பைன் பண்ணி டே 3. ஸோ அப்போ இந்த ஃபஸ்ட்டு 2 டாப்பிக்கு நமக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆகிடும், சரிங்களா. அடுத்தடுத்த நாள் போகிறது, அதுக்கடுத்து ஓவராலாக எல்லாமே சேர்த்து இப்போ நான் 5 நாளில் இந்த நோட்ஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னா இந்த 5 நாள் நோட்ஸையும் வந்து அடுத்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த யூனிட் வந்து என்ன பண்ணி வச்சுக்கேன், நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கேன். எனக்கு மறக்கக்கூடிய யூனிட்டு எந்தெந்த யூனிட்டு மறக்கிற மாதிரி இருக்கோ அது எல்லாமே தனியாக ஒரு 2 ஹவர் ஒரு 3 ஹவர் வீக்லி ஒன்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சுக்கேன் அப்படின்னா ரீகால் பண்ணி வச்சுக்குவேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறப்ப நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப ஜஸ்ட்டு ஓவராலாக படிச்சிருப்போம். அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டு மறுபடியும் அதை படிக்கிறப்ப அந்த இடத்துல நான் நிறையா நோட்ஸுமே நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாமே கொஷின் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே டிஆர்பி அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அகெயின் ஒன்ஸ் வந்து ரிட்டன் வந்து பார்க்குறப்போ ஸோ இந்த இடத்துலலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அப்போ அந்த டாபிக் ரிலேட்டடாக இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது என்னுடைய சஜஷன். ஸோ அது மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும் மாறும், நிறைய கண்டென்ட் இருக்கும், அது எல்லாமே எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளாக இருக்கக்கூடிய யூனிட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது வரைக்கும் நான் எடுக்கவே இல்லை நோட்ஸு, இனிமேல் தான் எடுக்கணும் அப்படின்னா எடுத்தோடனே ஒரு பெரிய யூனிட்டுக்கு எடுக்க ஆரம்பிக்காதீங்க, ஒரு சின்ன யூனிட்டுக்கு எடுத்து கம்பைன் பண்ணிங்க. ஏன்னா நம்ம ஒரு கம்பைன் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு சென்டரோட மெட்டீரியலோ அல்லது ரெண்டு புக்கோட மெட்டீரியலோ சஜஷன் கொடுத்துருப்பாங்க, இதுவும் நல்லாயிருக்கும் இதுவும் நல்லாயிருக்குன்னு. ஸோ அதில் கம்பைன் பண்ணுறப்ப மோஸ்ட்லி 90% எல்லா பாயிண்ட்ஸும் ஈக்குவலாக வரும். ஒரு 10% பாயிண்ட் என்கிட்ட ஏ அல்லது பி அப்படின்னு ரெண்டு புக்கு இருக்குன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்டு இதில் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்டு இதில் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம ரெண்டும் கம்பைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் நோட்ஸ் எடுக்க சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் இன்னும் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டிஆர்பி இந்த எக்ஸாமோட முடிய போகிறதில்ல, அடுத்து நமக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? இன்னும் ஆனுவல் பிளான் நமக்கு வந்து விடாமல் இருக்காங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஆனுவல் பிளான் தான். ஸோ அதை பற்றின அப்டேட் இருந்துச்சுன்னாலும் உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.